Black and white தமிழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மனநல ஆலோசகர் வெண்ணிலா இணைந்திருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேம், சமீபத்துல இசைப்புயல் ar Rahman அவங்க மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறாங்க. பரஸ்பரமா பெரிய குற்றச்சாட்டுகள் எதுவுமே சொல்லல. பிரியறது வலிக்குது, ரொம்ப கனமா இருக்கு அப்படின்னு சொல்லி பிரியிறாங்க.
ம்.
இந்த ஸ்டேட்மெண்டோ அவங்க ரெண்டு பேருமே பிரியும் போது கொடுத்த அந்த அறிவிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம். இது வந்து ரொம்ப நாளாவே அவங்க பேசி அதுல வந்து அவங்களுக்கான தீர்வு எதுவுமே இல்லாத பட்சத்துல பிரிவை வந்து கடைசி ஒரு ஆப்ஷனா எடுத்திருப்பாங்கன்றதுதான் எனக்கு தோணுது. இன்னொன்னு, இது ரொம்ப அழுத்தம் தருது அப்படின்னும் போது இது நிச்சயமா அவங்களுடைய வாழ்ந்த வாழ்க்கையுடைய ஞாபகங்கள், அவங்களுடைய அனுபவங்கள், அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ண விஷயங்கள், ஒருத்தர் ஒருத்தருடைய அந்த ப்ரொஃபஷனல் வைஸ் அவங்க வந்து முன்னுக்கு வர்றதுக்கு மேபி ar Rahman sir இந்த அளவுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லா பர்சனா இருக்கணும்னாலும் சப்போர்ட்டிவா அவங்க நிறைய இடத்துல அவங்க மனைவி இருந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. சோ இது எல்லாத்தையும் ஒரு 29 வருட மேரேஜ் லைஃப், அதாவது திருமண வாழ்க்கைய விட்டு அவங்க விலகுறாங்க அப்படின்னா வெறும் விலகுறதுனால அப்படியே எல்லாமே மறந்து போயிடும்னு இல்ல. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 29 வருஷ நினைவுகளை சுமந்துட்டு தான் விலகுறாங்க. அப்படின்னும் போது அதுதான் அழுத்தமும் கனமும் அவங்களுக்கு தருது. இப்படி ஒரு வாழ்க்கைய நம்ம வாழ்ந்துட்டு பிரியிறோம் அப்படின்னா அது எப்படி இருந்தாலும் அது வந்து ஒரு சாதாரண ஈஸியா எடுத்துக்க முடியாத ஒரு விஷயம்தான். ஏன் பிரியிறாங்க அப்படின்றது நமக்கு அதிகமா தெரியலனாலும் பிரிஞ்சா ஏதோ ஒரு விஷயத்துல இன்னும் அவங்களுடைய ஒரு டாக்கிங் டேர்ம்ஸ், அதாவது போக போக இன்னும் ரொம்ப மோசமான நிலையில இருந்து பிரியாம இப்பவே நல்ல விதமா பிரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ள தள்ளப்பட்டிருப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது.
இல்ல, தீர்க்க முடியாத இடைவெளி உருவானதுன்னு சொல்றாங்க. அப்படி கணவன் மனைவிக்கு இடையில தீர்க்க முடியாத இடைவெளி, அது 30 ஆண்டுகள் சேர்ந்து வாழ்ந்தவங்களுக்கு அது எப்படி? ஹஸ்பண்டை பத்தி மனைவிக்கு நல்லா தெரிய போகுது, மனைவியுடைய குணம் பத்தி கணவனுக்கு நல்லா தெரிய போகுது. இதுல என்ன நடந்துற போகுது மேடம்? பிரிக்க முடியாத இடைவெளி.
இந்த கணவன் மனைவி உறவு அப்படின்றதே வந்துட்டு ஒரு 5 வருஷம் 6 வருஷம் இல்ல 10 வருஷம் வாழ்ந்தா மீதி இருக்கிற 20-30 வருடங்கள் வந்து இந்த 10 வருட புரிதலே போதும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அப்படி கிடையாது. ஒவ்வொரு நேரத்திலயும் ஒவ்வொரு வயதுக்கும் ஒரு மாற்றங்கள் உருவாக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு கணவனா, அதுக்கப்புறம் ஒரு தகப்பனா, அதுக்கப்புறம் வந்து ஒரு தாத்தாவா, அந்த மாதிரி நிறைய ரோல்ஸ் பிளஸ் அவங்க வந்து ப்ரொஃபஷனலா, அதாவது அவர் வந்து ஒரு மியூசிக் டைரக்டர், செலிபிரிட்டி, இந்த மாதிரி நிறைய வந்து ரோல்ஸ் வந்து பிளே பண்ணும்போது அவங்களுடைய மாற்றங்கள் நிறைய வரும். இப்போ கணவனா மட்டும் அவங்க பார்க்காம ஒரு ஒரு தகப்பனா பார்க்கும்போது ஏதாவது ஒரு கட்டத்துல அவங்களுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ அவங்களுடையது, அதாவது ஏ.ஆர். ரஹ்மான் சார்ன்றதை விட ஏ.ஆர். ரஹ்மானுடைய ஒய்ஃப் தான் இதை ஃபர்ஸ்ட் அறிக்கை விட்டுருக்காங்க. அப்படின்னும் போது அவங்களுடைய ஒரு மனைவியா அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் சின்னதா கூட இருக்கலாம்.
ஆமா.
நமக்கு அது வந்து என்னடா இதுக்கெல்லாம் போயா அப்படின்னு யோசிச்சாலும் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய தனித்துவம், தனி குணங்கள் அப்படின்னு வரும்போது ஒருத்தருக்கு ஓகேன்னு இருக்கிறது இன்னொருத்தவங்களுக்கு இது இல்ல, எனக்கு இதுக்கும் மேல வேணும், இது எனக்கு பத்தாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளிப்படையா அவங்க பேசி இருந்திருக்கலாம். பேசி இப்படிதான் இருப்பாங்க, மாறவே முடியாது, என்னால என்னை மாத்திக்கவே முடியாது அப்படின்ற ஒரு தருணத்துல மேபி இந்த பிரிவை வந்து அவங்க ஒரு முடிவா எடுத்திருக்கலாம்.
வாழ்வில் ஏற்பட்ட வலி மற்றும் வேதனை அதன் காரணமா இந்த முடிவை எடுக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய உலக அளவுல ஒரு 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 பெரிய ஸ்டார், ஒரு செலிபிரிட்டி, பொருளாதாரத்துல மிகச்சிறந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க, அதிகாரம் அப்படிங்கிறதும் இருக்கு.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கான எல்லா கடமைகளையும் அவங்க கிட்டத்தட்ட செய்து முடித்துட்டாங்க. இதுல எங்க அவங்களுக்கு வலி வேதனைகள் அப்படிங்கிறது ஷேரிங் பண்ண முடியலையா, இல்ல ஷேரிங் பண்ண டைம் இருக்காதா, எதனால மேடம்?
ம். யூசுவலாவே நான் வந்து நிறைய கப்பிள்ஸ் என்கிட்ட வரும்போது பாக்குறேன்னா, சில பெண்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆண்கள் நல்ல குணமா இருக்கிறதே சில டைம் அவங்களுக்கு ப்ரெஷர் ஆகுது. ஏன் அப்படின்னா அவங்க நல்லா இருந்தாலும்
நல்லா இருக்குது, ஒரு நல்ல நல்ல பாய் கிடைக்கிறதே கஷ்டம்.
நல்லவரா இருக்கிறதே என்ன அப்படின்னா, நல்ல குணம், நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு பர்சன், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, எல்லாத்துலயுமே பெர்ஃபெக்டா இருக்கிறாங்க கூட மனைவிகள் வந்து அவங்க வந்து தெரியாமயே போயிடுறாங்க அந்த ஃபேமிலி லைஃப்ல. ஏன்னா கணவன் கரெக்டா இருக்காரு, சுத்தி இருக்கிறவங்க வந்துட்டு உனக்கு என்னம்மா நல்லா இருக்காரு கணவர், அவர் சொல்றது கரெக்டா தானே இருக்கும். இப்ப அந்த மனைவி ஒரு விஷயத்த சொல்ல வந்தாலும் அந்த மனைவியே அவங்களுக்குள்ள நம்ம கணவர் சொல்றதா கரெக்டா இருக்கும், நம்ம தனித்துவமா எதுவும் யோசிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்ல நல்லா இருக்கும். ஏன்னா கணவனுடைய அந்த ஒரு ப்ரொடெக்ஷன்ல வாழ்றது ஸ்டார்டிங்ல நல்லா இருக்கும். ஆனா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு இடத்த இல்ல அவங்கன்னு ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வரும்போது அது வந்து பெருசா பேசப்படாது. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு என்னமா தெரியும், இவ்வளவு நாள் வந்து அப்பா தானே எடுத்தாரு முடிவு, அப்பா கரெக்டா யோசிப்பாரு, இல்ல என் பையன் நல்லா யோசிப்பான், இல்ல உன்னுடைய கணவர் நல்லா கரெக்டா தான் யோசிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனைவியோடைய ஒரு ஒப்பீனியனோ இல்ல அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றத நிறைய இடத்துல வந்துட்டு முக்கியத்துவம் கொடுக்காம கூட போயிடுறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் ஏ.ஆர். ரஹ்மான் சார்ன்னு வச்சீங்கன்னா அவரு ஒரு நல்ல மனிதர், நல்ல பேஷன் உள்ள பர்சன், நமக்கு பெருமை நிறைய சேர்த்த அந்த ஒரு மனிதர். நமக்கு பிரச்சனை வந்தாலே அவர் பாட்டை கேட்கும் போது அவ்வளோ நம்மளுக்கு டிப்ரெஷன் குறையும். சோ இந்த மாதிரி ஒரு மனிதரை நம்ம பார்க்கும்போது அவரை விட்டு ஒரு மனைவி போறாங்கன்றது நமக்கே ஒரு ஷாக் தான். அப்போ அந்த மனைவியோட மனநிலை என்ன மாதிரியான ஒரு மனநிலையா இருந்திருக்கலாம்? அவங்க சொல்றாங்க வலி, வேதனை அப்படின்னா என்ன மாதிரியான வலிகள்னும் போது அட்டென்ஷன் ஃபர்ஸ்ட் வந்து நமக்கான ஒரு தனியா ஒரு ப்ரையாரிட்டைசேஷன், நம் மனைவிக்குன்ற ஒரு தனியா ஒரு டைம் கொடுக்கறது, அவங்களுக்குன்னு ஒரு அட்டென்ஷன் கொடுக்கறது. சில டைம் நாளடி
இல்ல அது பிள்ளைங்க வந்துட்டாங்க.
ம்.
அதுக்கு அடுத்த அடுத்த ஜெனரேஷன் வரப்போகுது. கிராண்ட் மதர், கிராண்ட் ஃபாதர், இந்த மாதிரி அடுத்தடுத்த டைவர்ஷன் தானே.
ஆமா.
நீங்க ஒரு ஃபேமிலி அப்படிங்கும் போதே எப்பவுமே கணவன் மனைவிங்கிறவங்க பேசிக்கிட்டோம் ஜாலியாவும் ஒரு ஹனிமூன் பீரியடா இருந்துராது.
ம்.
அவங்க பிள்ளைங்க வந்தோடனே வேற வேற டைவர்ஷன் போவாங்க, பேர பிள்ளைங்க வந்து.
ம்.
சோ இந்த காலகட்டத்தை மறந்து எனக்கு முக்கியத்துவம் தரணும் அப்படின்னு நினைக்கிற பார்வை எப்பவுமே இருந்துட்டு இருக்குமா?
கரெக்ட். கரெக்ட். எனக்கும் முக்கியத்துவம் வேணும்ன்றதுதான் நிறைய பேருடைய இங்க வந்து இதுவே. என்னதான் நம்ம வந்து ஒரு அம்மாவானாலும், நாளை பின்ன ஒரு பாட்டி ஆனாலும்
இல்ல, இது நிறைய பேருனா எல்லாருமா இல்ல சர்டைன் நபர்களுக்கு மட்டும்?
முக்காவாசி இதுதான் ப்ராப்ளம். அந்த காலகட்டத்துல எனக்குன்னு இது வேணும், என் கணவரோட எனக்கு நேரம் செலவிடணும்னு அவங்களால பேச முடியாத ஒரு தருணங்கள் இருந்தது. கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துச்சு, இதுக்கப்புறம் என்ன நீங்க ரெண்டு பேரும் தனியா போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலகட்டத்திலேயே வந்துட்டு அப்பா அம்மா ஆயிட்டா அதை பத்தி மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருந்தது. சோ அம்மா ஆனதுக்கு அப்புறம் ஒரு கணவரோட உட்கார்ந்து பேசுறதுக்கே நம்ம அப்பா அம்மா எல்லாம் வந்து உட்கார்ந்து பேச மாட்டாங்க. எப்பவுமே நம்மளை பத்தி தான் பேசுவாங்க, இல்ல நம்மளோட ஃபியூச்சர் பத்தி பேசுவாங்க, பசங்களோட ஃபியூச்சர் பத்தி பேசுவாங்க. ஆனா இப்ப இருக்கிற ஜெனரேஷன்லயும் இப்ப இருக்கிற காலகட்டத்திலயும் இப்ப இருக்கிற நிறைய அவேர்னஸ், இப்ப நீங்க பாத்தீங்க இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் கணவன் மனைவிக்குன்னு தனியா டைம் வேணும், உங்களுக்குன்னு வந்துட்டு ஒரு ஸ்பேஸ் வேணும், இதெல்லாம் நிறைய வர வர இதுவே வந்து நிறைய கணவன்மார்களையும் மனைவிமார்களையும் இன்ஃபுளுன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுது. இப்படியெல்லாம் இருக்கணுமோ, இப்படியெல்லாம் இருந்தா இருக்கணும், மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்களை வந்து வெளியே சொல்லக்கூடிய அந்த ஒரு ஸ்பேஸ் இல்லாதது அந்த காலம். இப்ப அந்த ஸ்பேஸ் இருக்கு, அதை பேசி ட்ரை பண்றாங்க. முடியாத பட்சத்துல இந்த மாதிரி சரி எனக்கு நானே என்ன டேக் கேர் பண்ணிக்கிறேன் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு கான்பிடென்ட்ல இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்கு.
இப்போ ஏ.ஆர். ரஹ்மான் ஒண்ணு சொல்றாரு மேடம், எல்லாமே எதிர்பாராத முடிவாதான் இருக்கு.
ம்.
அதுல குறிப்பா இந்த உடைந்த இதயங்கள் அதனுடைய எடையால இறைவனுடைய அரியணை கூட நடுங்கி விடும் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
அந்த அளவுக்கு கஷ்டமா சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் கொஞ்சம் விட்டு கொடுத்து இவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சா இன்னும் கூட இது இன்னும் சாதாரணமா இதை எடுத்துட்டு போயிருக்கலாமே, இதை இவ்வளவு பெருசா நம்ம பிரிஞ்சுதான் சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு ஏன் ரெண்டு பேரும் முடிவெடுத்தாங்க? கொஞ்சம் இவ்வளவு கஷ்டம், இதையும் இந்த அளவுக்கு எடை கூடும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வாழ்க்கை அட்ஜஸ்ட் பண்ணிட முடியாதா?
இது அட்ஜஸ்ட் பண்ண கண்டிப்பா முடியும். என்ன அப்படின்னா, ஒருத்தர் ஒருத்தர் அவங்களுடைய விஷயத்தை, இப்ப நான் தனியா ஒரு முடிவு எடுக்கிறேன். இப்போ இதுல யாரோட முடிவு யார் மேல திணிக்கப்பட்டுச்சுன்னு தெரியல. சோ ரெண்டு பேருமே மனசார இந்த விஷயத்த பண்ணிருக்காங்களா, இல்ல ஒரு கட்டாயத்தின் பேர்ல இத பண்ணிருக்காங்களா? ஒண்ணு கணவனுக்காக மனைவி இதை எடுத்துக்கிட்டாங்களா, இல்ல கணவன் வந்து மனைவிக்காக எடுத்துக்கிட்டாங்களான்னு தெரியல. ஏ.ஆர்.ரஹ்மான் சாரோடைய ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது பயங்கர மன அழுத்தத்திலையும் ரொம்ப டிப்ரெஷன்லயும் ரொம்ப பெயின்ஃபுல்லா எழுதியிருக்காரு. அதாவது அவருடைய மனநிலை எந்த அளவுக்கு இருக்குன்றத அவர் காட்டும் போதே அவர் இந்த ஒரு டிசிஷன்ல எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காருன்னே அவருக்கு வந்து அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ல நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. பசங்க இருக்காங்க அப்படின்னும் போது அந்த பசங்களுக்கும் இது வந்து பெரிய ஒரு ஷாக் தான். ஆனா அவங்கள அந்த கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அந்த விஷயங்கள் வந்து பசங்களுக்கும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். பட் இது எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி செட்டப்ப டிஸ்டர்ப் பண்றதும், இந்த மாதிரி அவங்கள காயப்படுத்தி இந்த ஒரு முடிவை எடுக்கிறதுன்றது வந்து எனக்கு தெரிஞ்சு இதை அவங்க கண்டிப்பா அவாய்ட் பண்ணிருக்கலாம்.
இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா நிறைய மியூசிக் டைரக்டர் சீமானா இருக்கட்டும், ஜிவி பிரகாஷா இருக்கட்டும், இவங்கெல்லாம் குயிக்கா பிரிஞ்சுட்டே இருந்தாங்க.
ம்.
இது மியூசிக் டைரக்டர்ஸ் வாழ்க்கையில. இன்னும் நிறைய பேரை நம்ம வரிசையா சொல்லிட்டு போலாம் சினி உலகத்திலே.
ம்.
பட் அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னு சொன்னா, ஒரு ஏஜ் மட்டும்தான் மெயின் டிஃபரன்ஸ். அவங்களுக்கெல்லாம் மேரேஜ் ஆகி ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள், 10 ஆண்டுகள், 13 ஆண்டுகள், இந்த டிஃபரன்ஸ் தான் இருந்துச்சு.
ம்.
இதை எப்படி மேம் கால்குலேட் பண்றீங்க?
யூசுவலாவே இந்த செலிபிரிட்டின்னு வரும்போது நான் சில வந்து கவுன்சிலிங் செலிபிரிட்டிஸ்க்கு நான் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்கெல்லாம் எப்படி சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து அவங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப், இப்போ நம்ம வந்து ஒரு வேலை பாக்குறோம்னா அந்த வேலையில எனக்கான திறமைகளை காட்டிட்டு நான் திருப்பி வீட்டுக்கு வந்துருவேன். என்னால நார்மல் லைஃப்க்கு திருப்பி வந்துட முடியும். வேலை நார்மல் லைஃப். பட் செலிபிரிட்டி லைஃப்ன்ற போது அது ஒரு டிஃப்ரெண்ட் லைஃப் ஸ்டைல். அவங்களோட லைஃப் ஸ்டைலே மாறுது. அந்த லைஃப் ஸ்டைல்ல இருந்து அவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா ஒரு நார்மல் பர்சனா மாறணும். அந்த ஷிஃப்ட் இருக்கு இல்லையா, அது டக்குன்னு அவங்களால சில இடத்துல சில நேரங்கள்ல பண்ண முடியாத சூழ்நிலைகள் அமைஞ்சு போயிடுது. ஏன்னா கம்ப்ளீட்டா வேற ஒரு பேட்டர்ன் ஆஃப் பீப்புளை பாக்குறது, பழகுறது, அவங்க அவங்கள வந்து அந்த லைஃப் ஸ்டைலுக்கு மாத்திப்பாங்க. அங்க இருந்து உடனே வீட்டுக்கு வந்தோடனே ஒரு சாதாரண மனுஷங்களா டக்குன்னு மாறி குடும்பத்துக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னும் போது அது நிறைய பேருக்கு ப்ரெஷர் கொடுக்குது. அந்த ப்ரெஷர்ல சில நேரங்கள்ல அந்த லைஃப் ஸ்டைல்லயே கொஞ்ச நாள் ஸ்டக் ஆன் பண்ணிடுறாங்க.
நீ இந்த ஃபேமிலி கொஞ்சம் பாத்துக்கோ, நீங்க ஹேண்டில் பண்ணிக்கோ, நீ பாத்துக்கோ, நீ செஞ்சுக்கோ, நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், நான் இதை பாத்துக்கிறேன், நான் கொஞ்சம் இதுல ஃபோக்கஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான அந்த ஒரு கேப் வந்து பயங்கரமா ஆயிடுது. சோ இது என்னன்னா, சில இடத்துல நம்ம ஒய்ஃப் நம்மள புரிஞ்சுட்டு பண்ணிப்பா, இல்ல நம்ம கணவர் வந்து நம்மள புரிஞ்சு பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒருத்தர் ஒருத்தர் கிட்ட பேசிக்காம ஒரு அதிக நம்பிக்கை வச்சு இவங்க விலகிடுறாங்க.
ம்.
மனசளவுல விலகி இருக்காங்க, பட் அவங்களுடைய கடமைகளை அவங்க கரெக்டா செஞ்சுட்டு இருக்காங்க. எப்போ அந்த மனசளவுல இருக்கிற பிரிவு வந்து ரொம்ப அதிகமாகி மாத்தவே முடியாது அப்படின்ற ஒரு யோசனை தனிப்பட்ட முறையில வருதோ, அப்போ இந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கான இப்போ அதுக்கான சூழ்நிலைகளும் அதுக்கான பிளெக்சிபிலிட்டி ஜாஸ்தி ஆயிடுச்சு. எடுத்துக்கலாம், எடுக்க முடியாதுன்னு எல்லா இது ஒரு சாதாரணமான விஷயமா மாற ஆரம்பிச்சிருச்சு.
அந்த அவங்க அட்வொகேட் குடுத்திருக்க அந்த பிரஸ் நோட்ல நீங்க பாத்தீங்கன்னா, ரொம்ப சொல்லிருப்பாங்க. The decision comes after the significant emotional strain in their relationship despite the deep love for each other.
ம். ம்.
The couple has found that tension and difficulty have created an insurmountable gap between them அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இப்ப என்னமோ ஒரு பெரிய கேப் இருக்கு, கேப் இருக்கு, கேப் இருக்கு. அந்த கேப் பிரிந்தால் சந்தோஷம் ஆயிடுமா?
ம்.
அந்த ஏக்கம் இருந்துகிட்டே தானே இருக்கும். பிரிந்த பிறகு அப்பா மகிழ்ச்சி ஆயிட்டோம்னு அவங்களுக்கு எப்படி தோணும்?
ம்.
சரி, நம்ம கணவர் அவர் கூட இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படி இன்னும் அவங்களுடைய பிள்ளைங்களுடைய வாழ்க்கை அடுத்தது ஒரு கொஸ்டின்ஸ் மார்க்ஸ் உருவாக தானே செய்யும்.
ம். சரி, நீங்க சொன்ன ஒரு விஷயம் இருக்குல்ல, இமோஷனல் ஸ்ட்ரெஸ், இமோஷனலா அவங்க வந்து ரொம்ப கொஞ்ச நாளாவே இப்படி இருக்காங்கன்ட்டு. நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா சார், கணவனுக்கும் மனைவிக்கும் அன்பு ஜாஸ்தியா இருந்தாலும் சில இடத்துல என்ன பண்ணிடுறாங்க, அவங்களுடைய ஃப்ரஸ்ட்ரேஷன், அவங்களுடைய கோவத்துல யார் மேல நம்ம அதிகமா அன்பு வைக்கிறோமோ அவங்கள அதிகமாவும் நம்ம காயப்படுத்திடுறோம். சோ என்னோட இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு ஆங்கர் இஷ்யூ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறேன், என்னால ஒரு விஷயத்த வந்து பர்ஃபெக்டா தான் இருக்கணும், அது ஒரு இடம் மாறினா கூட எனக்கு கோவம் வரும் அப்படின்னும் போது என் கணவருக்கு என்ன நடந்தாலும் எனக்கு வந்து என்னால தாங்கிக்க முடியாத நானே என் கணவரை நான் வந்து கோவத்துல ஏன் இத மாதிரி செஞ்சீங்கன்னு அவரை நான் காயப்படுத்தும் போது, வார்த்தைகளாய காயப்படுத்தும் போது, ஏன்னா என்னுடைய ஆங்கரை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால நான் என்னுடைய கணவரை நான் வந்து ஹர்ட் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன். இது என்ன பண்ணும் அப்படின்னா, நான் அந்த அன்பை வந்து மறக்கடிச்சு அந்த காயங்களை ஞாபகம் வச்சுக்கிற தன்மையை அதிகப்படுத்திடும். நான் என்னதான் வந்துட்டு அவர்கிட்ட அடுத்த தடவை வந்துட்டு சாரி நான் இனிமேல் பண்ண மாட்டேன்னு சொன்னாலும், வார்த்தைகளுக்கான பவர் இருக்கு இல்லையா, சொல்ற வார்த்தைகளையும் நம்ம செயலுமே ரொம்ப பாதிக்கும்.
சைக்காலஜிக்கலா இந்த மாதிரி டிவோர்ஸ் அதுக்கு காரணம் கணவன் மனைவி பிரியக்கான பேசிக்கான தாட்ஸ் என்ன மேடம்?
யூஸ்வலாவே வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அவங்களுடைய அன்பு செலுத்துற விதங்கள்ல டிஃபரன்ஸ் இருக்கு. ஹார்மோன்ஸே டிஃப்ரெண்ட் தான். ஃபார் எக்ஸாம்பிள், பெண்களுக்கு வந்து ஹாப்பி ஹார்மோன்ஸ் வந்து ஈஸ்ட்ரோஜன். ஈஸ்ட்ரோஜன் அப்படின்றது வந்து கட்லிங் ஹார்மோன், அதாவது கேர் பண்றது, நர்ச்சர் பண்றது, ஒருத்தவங்களை டேக் கேர் பண்ணிக்கிறது, அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது, அவங்களுக்கு ஏதாவது செய்யும் போது அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா பக்கத்துல இருந்து அவங்கள கவனிக்கிறது, இது எல்லாமே அவங்கள வந்து சந்தோஷப்படுத்தும். சோ அந்த ஈஸ்ட்ரோஜன் அப்படின்றது வந்து அவங்களுடைய ஹாப்பி ஹார்மோன்ஸ். இதுவே ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா ப்ரொவைடர்ஸ், அவங்களுடைய டெஸ்டோஸ்டரோன் ஹாப்பி ஹார்மோன் எப்ப வந்து அதிகமாகும்னா அவங்களுடைய ஃபேமிலிக்கு அவங்க ஏதாவது ப்ரொவைட் பண்ணும்போது, அதாவது ஃபினான்ஷியலா ப்ரொவைட் பண்ணும்போது, அவங்களுக்கு வந்து மெட்டீரியலிஸ்டிக்கா அது அவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கறது, காஸ்ட்லியா ஒரு புடவை வாங்கி கொடுக்கறது, இல்ல வந்து ஒரு கார் வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளா வச்சுக்கிறது அப்படின்றது வந்து ஆண்களுக்கு ஒரு ஹாப்பி ஹார்மோன்ஸ். ஆனா என்ன ஆகுது அப்படின்னா, ஆண்கள் ஹாப்பியா இருக்கிறதும் பெண்கள் ஹாப்பியா இருக்கிறதும் ரெண்டு பேருக்கும் தனித்துவமான ஒரு ஹார்மோன்ஸா இருக்கு. சோ இந்த பெண்கள் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, என்னதான் நீங்க எனக்கு வாங்கி கொடுத்தாலும் என் பக்கத்துல உட்கார்ந்து ஒரு 4 வார்த்தை பேசுங்க, எனக்கு உடம்பு சரியில்லைன்னா என்னன்னு கேளுங்க, நான் என்ன யோசிக்கிறேன்னு கேளுங்க, நான் சொல்ல வர்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு கம்ஃபர்டபிலிட்டி, அதாவது கம்ஃபர்ட் பண்ற மாதிரி ஒரு பர்சனாலிட்டியா ஹஸ்பண்டை எதிர்பார்க்கறாங்க. ஆனா ஆண்களுக்கு வேற ஒரு ட்ரைட் இருக்கு. இப்போ பெண்கள் வந்து ஒரு ஹஸ்பண்டுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி தராங்கன்னா ஹஸ்பண்டுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ஜாலியா இருக்கும். ஆனா அந்த உட்கார்ந்து பேசணும் அப்படின்ற அந்த ஒரு பர்டிகுலர் இது வந்து நிறைய கப்பிள்ஸ்க்கு தெரிய மாட்டேங்குது. அதுவும் ஒரு பர்டிகுலர் ரீசனா கூட இருக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, லவ், கேர், இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியாம நிறைய கப்பிள்ஸ் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கேரிங், நான் வந்து உன்னை நல்லா பாத்துக்கிறேன்ல, நான் உனக்கு எல்லாமே செய்யறேனே, உனக்கு நான் என்ன குறை வச்சேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ ஒரு கப்பிள்ஸ் வந்து கேரிங் கப்பிள்ஸா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்க நல்லா இருக்காங்களான்னு தெரிஞ்சுப்பாங்க, அவங்களுக்கு எல்லா விஷயத்திலயும் ப்ரொவைட் பண்ணுவாங்க, அவருக்கு கரெக்டா சாப்பாடு வந்து ஹெல்தியா போதா, என்ன இருக்கு எல்லாமே அவங்களை வந்து கம்ப்ளீட்டா டேக் கேர் பண்ணிப்பாங்க. பட் லவ் அதுக்கும் மேல, அது வெறும் கேரிங் மட்டும் கிடையாது, பட் அதுல வந்து ஒரு இமோஷனல் கனெக்ட் இருக்கணும். அவங்களுக்கு ஒரு விஷயம் தோணல, அவங்களுக்கு ஒரு பிடிக்கலன்னா அதை நான் செய்யக்கூடாது, அது எனக்கும் வந்து கஷ்டமா இருக்கும். அவங்களுக்கு பெயின்ஃபுல்லா இருக்கு, அவங்களுக்கு வலிக்குது, நான் கோவத்துல சொல்லிட்டேன், இந்த வார்த்தை அவங்களுக்கு பிடிக்கல, எனக்கு இது பிடிக்கலங்க, எனக்கு இது ஹர்ட் ஆகுதுன்னா அதை நான் ரிப்பீட் பண்ணக்கூடாது. அந்த பெயினை நான் ரியலைஸ் பண்ணணும், அதை நான் ஃபீல் பண்ணணும். அங்கதான் அந்த கேருக்கும் லவ்வுக்கும் இருக்க டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்குது. சோ நிறைய கப்பிள்ஸ் வந்து இந்த கேரிங்கை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு அந்த இமோஷனல் பாண்டை வந்து விட்டுடுறாங்களோ, அது கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்களோ, பெண்களுக்கு தேவையான விஷயத்த புரிஞ்சுக்கலையோ, ஆண்களுக்கு என்ன ஹாப்பி ஹார்மோன்ஸ்ன்றத பெண்கள் புரிஞ்சுக்கலையோ, எக்ஸ்பெக்டேஷன் எனக்கு மட்டும்தான் உனக்கு இல்லைன்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி வெறுப்புத்தனம் வந்துருது. சொல்லி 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 எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எத்தனை தடவை தான் சொல்றது அப்படின்ற மாதிரி ஒரு வெறுப்பும் வந்து வாழ்க்கையில ஒரு விரக்தியை கொண்டு வந்து விட்டுருது. ரொம்ப நாள் அது போயிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பா அது விரக்திக்குள்ள வந்துரும்.
நன்றி madam.
Thank you, thank you.